அனுபவம் வாய்ந்த தலைவர் ரணில் என டக்ளஸ் பகிரங்க தெரிவிப்பு. விக்னேஸ்வரனின் வீட்டில் வெற்றியடையாத ஜி எல் பீரிஸின் கோரிக்கை. நாமல் தரப்பிடமிருக்கும் மாற்று திட்டம். ஊழியர்களுக்கான விடுமுறை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு கோரிய கோட்டபய. முன்னாள் ஜனாதிபதி மீது மீண்டும் துப்பாக்கி சூடு. சரியான ஒரு அரசியல் அல்லது தலைமைத்துவம் நாட்டில் உருவாகின்ற போதுதான் நாடும் நாட்டு மக்களும் உயர்ச்சி பெற முடியும் என்பதோடு அனுபவம் வாய்ந்த தலைவர் ரணிலுக்காக வாக்குரிமையை பயன்படுத்துங்கள் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெற்ற ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கான பொதுமக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், சரியான ஒரு அரசியல் அல்லது தலைமைத்துவம் நாட்டில் உருவாகின்ற போதுதான் நாடும் நாட்டு மக்களும் உயர்ச்சி பெறுவார்கள். எமது நாட்டில் நேரடியாகவே நாம் கண்டு கொண்ட உண்மை இது. அதனால்தான் நான் உங்களிடம் வெளிப்படையாகவே இ பி டி பியுடன் எமது வழிகாட்டலில் அணிதிரளுமாறு அழைப்பு விடுத்து வருகின்றேன். நாம் கூறும் வழிமுறை ஒருபோதும் தவறானதாக இருக்கப் போவதில்லை. இதை வலுப்படுத்த கடந்த கால வரலாறுகளும் உள்ளன. வாக்குரிமை என்பது மக்களின் ஜனநாயக ஆயுதமாகும். அந்த ஆயுதத்தை நாட்டின் முன்னேற்றத்துக்காகவும் நமது முன்னேற்றத்துக்காகவும் பயன்படுத்துவதே காலத்தின் தேவையாக உள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிவிட்டது. குறித்த தேர்தலில் வாக்காளர்கள் தமது வாக்கை கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் இது நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்கப் போகின்ற தேர்தல். ஏனெனில் இது நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்கப் போகின்ற தேர்தல். குறிப்பாக அனுபவமற்ற முதிர்ச்சியற்ற அரசியல்வாதிகளின் வெற்று பேச்சுகளுக்கும் போலி விளம்பரங்களுக்கும் மக்கள் இம்முறை மயங்க மாட்டார்கள் என்பதும் உண்மை. அதே நேரம் அனுபவமுள்ள முதிர்ச்சியுள்ள நாட்டை மீட்டெடுத்த தலைவரே உங்கள் தேர்வாக இருக்க வேண்டும். அந்த தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்பதை நான் கூறிதான் உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றில்லை. ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே அவருடைய எரிவாயு சிலிண்டர் சின்னத்தை வெற்றி பெற செய்ய தீர்மானித்து விட்டீர்கள். வரிசை யுகத்தில் நின்று வலி சுமந்த நாட்களை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த நிலையிலிருந்து மீட்டு இன்று இயல்பு நிலை உள்ளதெனில் அதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே காரணம். இதேவேளை நெருக்கடியான சூழ்நிலையிலும் அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, உரிமைய திட்டம், அஸ்வெசும மற்றும் பல விடயங்களை அவர் செய்து காட்டியுள்ளார். எனவே எதிர்வரும் இருபத்தோராம் திகதி உங்களின் வாக்குகள் அனைத்தும் ரணில் விக்ரமசிங்கவின் எரிவாயு சிலிண்டர் சின்னத்துக்கானதாக இருப்பது அவசியம் என்றும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
சிங்கள மக்கள் இன ரீதியான கருத்துக்களை தற்போது விரும்புவதில்லை என்றும் அவர்கள் இவ்வாறான கருத்துக்களால் கவலையுற்றும் களைத்து போயும் உள்ளார்கள் எனவும் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக இன்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் கடந்த வாரம் என்னை சந்தித்திருந்தார். அவர் வந்த காரியம் வெற்றியடையவில்லை. நாங்கள் திடமாக தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னாலேயே அணிவகுத்து நிற்கப் போகின்றோம் என்ற என் கருத்தை அவர் சுமந்து திரும்பினார். ஐந்து சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறும் எம் தமிழ் பிரிவினர் அவ்வாறு வாக்களித்து பின்னர் நாம் பேரம் பேசலாம் என்றும் கூறுகின்றார்கள். முன்னர் இவ்வாறு கூறிதான் சிங்கள வேட்பாளருக்கு எம் மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் கண்ட பயன் ஏதுமில்லை. இவ்வாறு பேரம் பேசப் போவதாக கூறுபவர்கள் முதலில் கடந்த கால பேர பேச்சுகளினால் எதனை பெற்றுக் கொடுத்தார்கள் என்பதை கூற வேண்டும். வெல்ல முடியாது என்று கண்டவுடன் அடக்குமுறையாளர்களுடன் கைகோர்க்க வேண்டும் என்பதா இவர்களின் அரசியல் சித்தாந்தம் என கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு அபிவிருத்தி அடைந்த நாட்டை உருவாக்குவதற்கும் நாட்டை மாற்றுவதற்குமான திட்டம் தம்மிடமே உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற தொகுதி கூட்டமொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த செய்தி கிராமங்களுக்கும் செல்ல வேண்டும். நாங்கள் நாட்டுக்காக உழைத்துள்ளோம், நாட்டுக்கு எதிராக அல்ல. நம் நாட்டுக்கு பொருந்தாத எந்த சட்டத்தையும் இயற்ற முயற்சிக்க மாட்டோம் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்காக விடுமுறை வழங்குமாறு அனைத்து தனியார் நிறுவனங்களுக்கும் பெஃபரல் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சட்டத்தை மீறும் நிறுவன தலைவர் நீதிமன்றத்தின் முன் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு இரண்டு லட்சம் அபராதமும் ஒரு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என அந்த அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து தேர்தல் ஆணையத்திடம் முறைப்பாடு அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மேலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றால் தமக்கு தெரிவிக்குமாறும் பணிப்பாளர்களை பெஃபரல் அமைப்பு கோரியுள்ளது. அதன்படி அரசு அதிகாரிகளின் சிறப்பு விடுமுறையாக ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிக்க செல்ல குறைந்தபட்ச நேரத்தை நான்கு மணி நேரம் என்று குறிப்பிடுகின்றது. இருப்பினும் எழுத்துப்பூர்வ உத்தரவில் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு இதுபோன்ற சிறப்பு விடுமுறைகள் எதுவும் விதிக்கப்படவில்லை என்பதால் வாக்களிக்க ஊழியர்களுக்கு முதலாளிகள் விடுமுறை அளிப்பதில்லை என்று முறைப்பாடு வந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன்படி தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிக்க செல்வதற்கும் வருவதற்கும் அனுமதிக்கும் தூரம், நேரம் தொடர்பிலான அறிவிப்பினை மனித உரிமைகள் ஆணைக்குழு உருவாக்கியுள்ளது.
இதற்கமைய பணியிடத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கு நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கும் குறைவான தூரத்தில் உள்ளவர்களுக்கு அரை நாள் விடுமுறையும், பணியிடத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கான தூரம் நாற்பது கிலோமீட்டர் முதல் நூறு கிலோமீட்டர் வரை உள்ளவர்களுக்கு ஒரு நாள் விடுமுறையும், பணியிடத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கான தூரம் நூறு கிலோமீட்டர் முதல் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை உள்ளவர்களுக்கு ஒன்றரை நாட்கள் விடுமுறையும், பணியிடத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கு நூற்று ஐம்பது கிலோமீட்டர் உள்ளவர்களுக்கு இரண்டு நாட்களுக்கு மேல் விடுமுறை வழங்குமாறும் அறிவுறுத்தியுள்ளது. இருப்பினும் பணியாளர்கள் எழுத்துப்பூர்வமாக விடுப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், ஒவ்வொரு முதலாளியும் சிறப்பு விடுப்புக்கு விண்ணப்பித்த நபர்கள் மற்றும் விடுப்பு வழங்கப்படும் காலம் ஆகியவற்றை காட்டும் ஆவணத்தை தயாரித்து பணியிடத்தில் காண்பிக்க வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்குமாறு கோட்டபய ராஜபக்சவே தன்னிடம் கூறியதாக முன்னாள் மகாவலி மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரோஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். தனியார் சமூக வலைதளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கிரிக்கெட் நிறுவனத்தில் ஊழலுக்கு எதிராக தாம் போராடிய போது தலைமை அதிகாரியும் ஜனாதிபதியின் ஆலோசகருமான சாகல ரத்நாயக்க ஊழல்வாதிகளை பாதுகாத்தார். இதன்போது அவர்களுடன் இணைந்து தமக்கு எதிராக செயற்பட்டார். கண்டி மகாவலி ஆற்றின் நடுவில் உள்ள ஒரு பகுதியை தனது நண்பர் ஒருவருக்கு வழங்குமாறு ரணில் விக்ரமசிங்க ஒருமுறை தன்னிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இவ்வாறான அரசியல் அழுத்தங்களுக்கு மத்தியில் ராஜபக்ச தரப்பும் தனக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டு வந்தனர். குடும்ப அரசியலின் மூலம் அவர்கள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தில் உள்ள பெரும்பான்மையான ஊழல்வாதிகளுடன் அரசியல் செய்ய தாம் தயாரில்லை. அதனால் தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்தேன் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது மீண்டும் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள நிலையில் குடியரசுக் கட்சி சார்பாக வேட்பாளராக களமிறங்கியுள்ள முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று புளோரிடா மாநிலம் மேற்கு பாம் பீச் பகுதியில் அமைந்துள்ள ட்ரம்ப் சர்வதேச கோல்ஃப் கிளப்புக்கு சென்று கோல்ஃப் விளையாடிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது அவரை இலக்கு வைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. எனினும் இதனால் அவருக்கு எந்தவொரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான ஐம்பத்து மூன்று வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் அவரிடமிருந்து ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கி, ஒரு கோப்ரோ கேமரா உள்ளிட்ட சில பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பாம் பீச் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் மீதான கொலை முயற்சி என சந்தேகிக்கப்படும் இந்த துப்பாக்கி சூடு குறித்து மத்திய சட்ட அமலாக்க பிரிவினர் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் ட்ரம்ப் மற்றும் அவரை சூழ உள்ளவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு சட்ட அமலாக்க பிரிவினருக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஏற்கனவே கடந்த ஜூலை மாதம் பென்சில்வேனியாவில் பட்லர் பகுதியில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் பரப்புரையில் பங்கேற்றிருந்த ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இதன்போது துப்பாக்கி குண்டு அவருடைய வலது காதின் மேல் பகுதியை துளைத்து சென்றதோடு இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை அங்கு ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையிலேயே மீண்டும் ட்ரம்பை இலக்கு வைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக கேள்வியை எழுப்புவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.